இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
Kovai Eachanari பகுதியில் உள்ள ரத்தினம் கல்லூரியில் பால்வளத்துறையின் சார்பில் மிஷன் ஒயிட் வேவ் என்னும் திட்டத்தின் பயிற்சி பட்டறையை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் துவக்கி வைத்து எம்பிஏ மாணவர்களிடம் கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கு கடன் வழங்குவது என்ற செயல் திட்டத்தையும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஒன்பதாயிரத்து நூற்றி இருபது கூட்டுறவு சங்கங்களை லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றக்கூடிய செயல் திட்டத்தை வடிவமைத்திருப்பதாக தெரிவித்தார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தை இந்த நான்கு ஆண்டுகளில் துவக்கியிருப்பதாகவும், இதன் மூலம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் செயல்படாத சங்கங்கள், லாபம் ஈட்டாத சங்கங்களை மேம்படுத்த எம்பிஏ மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து மிஷன் ஒயிட் வே திட்டத்தின் மூலம் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் அந்த மாணவர்கள் மூன்று மாத காலம் சங்கங்களுடன் இணைந்து பயணிப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்தார். அரசியல் தலைவர்கள் காதுவழி செய்தியை எடுத்துக்கொண்டு அரசியல் பேசக்கூடாது என்றும், பொறுப்புணர்வு உள்ள தலைவர்கள் பேசவே கூடாது என்றும், என்ன உண்மை உள்ளது என்று பார்த்து பேசுவதுதான் ஆரோக்கியமான ஒன்று என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ரத்தினம் கல்லூரியின் தாளாளர் மதனகோபால் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் தற்போது ஒன்பது ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் இருக்கிறது. இந்த சங்கங்களையும் லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கை, அதாவது sustainable milk producer cooperative societies என்கின்ற ஒரு செயல் திட்டத்தையும் நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம். சங்கங்கள் வந்து லாபம் ஈட்ட முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. எனவே நாம் இதற்கு ஒரு மாற்று வழி தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ரத்தினம் பிசினஸ் ஸ்கூல், அதே போன்று குமரகுருபரர் ஸ்கூல் ஆஃப் பிசினஸ், அவர்கள் இரண்டு பேருடைய கல்லூரிகள் கோயம்புத்தூரில் செயல்பட்டு சிறந்த நிறுவனங்கள், நம்முடைய ரத்தினம் கல்லூரிகளும் அதே போன்று குமரகுரு கல்லூரிகளும் இணைந்து அவர்களிடத்தில் பிசினஸ் ஸ்கூலில் படிக்கக்கூடிய எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களை நாங்கள் வந்து அவர்களோடு ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தி அந்த மாணவர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மாணவர்களை தேர்வு செய்து எம்பிஏ செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு முறையான பயிற்சி, அதாவது இந்த மூன்றடுக்கு கூட்டுறவு சங்கங்களை பற்றி எப்படி ஒரு நலிவுற்ற சங்கத்தை அங்கு ஒரு சோஷியல் அனாலிசிஸ் பண்ணி அதற்கான ஒரு ரிசோர்ஸ் மேப்பிங்கும் பண்ணி அதே போன்று அவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் தயாரித்து கொடுத்து இந்த மாணவர்கள் சுமார் மூன்று மாத காலம் அவர்களோடு பயணித்து அந்த சங்கங்களை லாபகரமான சங்கங்களாக மறு கட்டமைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் நாங்கள் மிஷன் ஒயிட் வேவ் என்ற தலைமை தலைப்பில் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம்.